வணக்கம். எடப்பாடியார் ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. ஆம், சசிகலா அவர்களுடைய நீக்கமாகட்டும், டிடிவி தினகரன் அவர்களுடைய நீக்கமாகட்டும், பன்னீர்செல்வம் அவர்களுடைய நீக்கமாகட்டும், இல்லை இப்பொழுது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்ன அந்த செயலாகட்டும், முடிந்தது முடிந்ததுதான். இப்படித்தான் புதுசா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உருட்டு உருட்டி கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வாங்கின பணத்துக்கு நீங்க உருட்டுங்கப்பா, உங்களை யாரும் நாங்கள் எதுவும் சொல்லலை, அதுக்குன்னு இப்படியெல்லாம் உருட்டக்கூடாது. ஆம், சசிகலா அவர்களுடைய நீக்கம் என்ன நீக்கம் பண்ணாரு? சசிகலா அம்மா அவர்களுடைய காலில் விழுந்து தவழ்ந்து ஊர்ந்து நான்கு கால் பிராணியாகவே மாறி முதலமைச்சர் பதவியை வாங்கினாரே, அது அப்படியே வாங்கிட்டார் முதலமைச்சர் பதவியை. அம்மா என் பேரை சொல்லி சிபாரிசு கடிதம் கேட்டால் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் கொடுக்க மாட்டார்கள், ஆகையினால் என்னுடைய பெயரை சொல்லாமல் நீங்கள் ஆதரவு கடிதம் கேளுங்கள், அதற்கு பின்பு என்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவியுங்கள் என்று சின்னம்மா அவர்களுடைய காலில் விழுந்து கதறினாரே எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆமா, அவர் ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. அதற்கு பின்பு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்காக ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தொப்பி சின்னத்தை வைத்துக்கொண்டு தன்னை ஒரு கோமாளியாகவே மாற்றிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரு தெருவாக வாக்கு கேட்டாரே, அப்பொழுது தெரியவில்லையா? அப்பொழுது அவர் பின்வாங்கவில்லையா? முழுவதுமாக முதலமைச்சராக அமர்வதற்கு முழு காரணமாக இருந்த அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய காலில் விழுந்து தன்னுடைய காரியத்தை சாதித்தாரே, ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்வாங்கியதில்லை. அதற்கு பின்பு அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாகவும் கழகத்தினுடைய மூன்றாவது அத்தியாயமாகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறையாகவும் இருக்கக்கூடிய கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு செய்த துரோகம் என்ன துரோகம் பண்ணாரு? ஒரு ஓட்டு இரட்டை தலைமை அப்படின்னு சொல்லி நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி நடைபெறுவதற்காக கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களுடைய காலை சுற்றக்கூடிய ஒரு நாய்க்குட்டியாக இருந்து தன்னுடைய காரியங்கள் அனைத்தையும் சாதித்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் எடுத்த நிலைப்பாட்டில் ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. ஆம், ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. இன்னும் சொல்லப்போனால் பாஜகவுடன் கூட்டணியை முறித்து விட்டார் என்று சொல்கிறார்கள். பாஜகவுடன் எப்படி கூட்டணி முறித்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? பாஜகவோட நான் கூட்டணியில் இருக்கிற அவர்களுடைய வலது பக்கம் அமர்ந்து கொண்டு அந்த கூட்டணி கட்சி கூட்டத்தில் வலது பக்கம் அமர்ந்து கொண்டு இந்த கூட்டணியிலேயே மிகப்பெரிய ஒரு கட்சி என்றால் அது நான் தான் என்று வெளி உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக அதை வெளி உலகத்திற்கும் காண்பித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டம் முடிந்த முடிந்த பின்பு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடக்கிறது. அந்த செய்தியாளர் சந்திப்புல கூட என்ன சொல்றாரு? வரக்கூடிய தேர்தலில் மீண்டும் பாஜக தான் ஆட்சியில் அமைக்கும், நாங்க பாஜக கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஐஏ அந்த சட்டமாகட்டும், இல்லை என்ஐஏ என்ஐஏ சட்டமாகட்டும், இந்த சட்டத்துக்கு பூரா ஆதரவு கொடுத்து விட்டு இன்று நான் அவருடன் கூட்டணி இல்லை என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆம், உண்மையிலே எதிலும் பின்வாங்கியது கிடையாது. எப்ப ஒரு அளவா பேசுங்க. எடப்பாடி பழனிசாமி என்னே, நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கக்கூடிய காசிற்கு பேசலாம், ஆனால் உண்மையை பேச இயலாது. உண்மையும் சத்தியமும் தர்மமும் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல தான் இருக்கிறது. விரைவில் கழகம் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களிடத்துல வரும். அன்று ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கும் ஒரு விடிவு காலமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக வருவதை ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்ல, கோடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தாலும் தடுக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவுகள் அண்ணன் மருது அழகராஜ் அவர்களின் பதிவுகள். நன்றி.